Vijay Sethupathi sir நேற்றுக்கு இன்றைக்கி வந்து கேட்குறாரு, அதாவது ஆட்சி மாறுச்சுல்ல, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கேர்ள்ஸ் டீம் எப்படி டாஸ்க்கு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க, சார் நாங்கள் வந்து நல்லா டாஸ்க்காக கொடுத்தோம் சார், கரெக்டாக எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த மாதிரி ரொம்ப கரெக்டாக மனசாட்சியின் அடிப்படையில் டாஸ்க் கொடுத்த மாதிரி எங்களுக்கு இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் சேதுபதி சார் வந்துட்டு அன்ஷிதா வந்துட்டு சார் அப்படிங்கிறாங்க. உடனே எப்பயுமே நான் பார்த்துருக்கேன் அன்ஷிதா மேலே விஜய் சேதுபதி சாருக்கு ஒரு நல்ல சாஃப்ட் கார்னர் உண்டு. அன்ஷிதா அண்ட் ஜெஃப்ரி ரெண்டு பேருக்குமே ஒரு ஸ்பெஷல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறத என்னால் எப்பயுமே ஃபீல் பண்ண முடியும், அது என் மனசுக்கு தோன்றுறது. ஸோ அன்ஷிதா வந்து நான் என்ன பேசணுமா சார்னு கேட்டோன்னே ப்ளீஸ் அப்படிம்பாரு. உடனே அன்ஷிதா எந்திரிச்சிட்டு, இல்லை சார் இவங்க பண்ணது வந்து ஒரு இவ்வளோ நாள் நமக்கு கொடுத்தாங்கல்ல, நான் திரும்பி கொடுக்குறேன்னு ஒரு வன்மத்தோடு பண்ணது மாதிரி இருந்துச்சு சார், ஒரு மனசாட்சி இல்லாமல் டாஸ்க்கு கொடுத்த மாதிரி இருந்துச்சு சார், ஏதாவது ஒன்றுப்பா இவ்வளோ நாள் எனக்கு கொடுத்தல வா நான் உனக்கு பண்ணுறேன் திரும்ப அப்படின்ட்டு பண்ண மாதிரி இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கர கிளாப்ஸு, ஆடியன்ஸும் பயங்கர கிளாப்ஸு, விஜய் சேதுபதி சாரும் பயங்கர கிளாப்ஸு. சாச்சனாவோட ஃபேஸையும் மஞ்சரி ஃபேஸையும் ஜூம் வைக்கிறாங்க. ஜாக்லின் அப்படியே ஒரு மாதிரி டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணி சிரிச்சிட்டாங்க. பட் சாச்சனாவோட ஃபேஸ் அப்படியே சுருங்கிடுச்சு. சின்ன பொண்ணு இல்லையா, அந்த பொண்ணுக்கு மேக்கப் பண்ண அந்த இடத்துல நடிக்க கூட தெரியல. ஸோ ஃபேஸ் அப்படியே சுருங்கிடுச்சு. மஞ்சரிக்கும் ஒரு மாதிரி தான் ஆயிடுச்சு. பட் அதை அவங்க மேனேஜ் பண்ணிட்டாங்க. சாச்சனாக்கு அதை நடிக்க கூட தெரியல. பட் இருந்தாலும் அன்ஷிதாவோட ஹியூமனிட்டிக்கு வந்து ஒரு இதுவே இல்லைங்க. சத்தியமாக நான் நிறைய இடத்துல அந்த பொண்ணோட ஹியூமனிட்டி நான் பார்த்துருக்கேன். நீங்கள் என்ன வேணால் ஸ்டோரிஸ் சொல்லலாம், என்ன வேணால் அவங்க பண்ண தப்பை கொண்டுட்டு வரலாம், எது எப்படி இருந்தாலும் அன்ஷிதாவுக்கு மனிதாபிமானம் இருக்குது, இதில் மாற்று கருத்தே கிடையாது. ரொம்பவே கண்டிப்பாக இருக்குது, அது எனக்கு நல்லா தோணுது. ஸோ நீங்களும் அப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் ஒரு ஸ்பெஷல் மென்ஷன், இன்றைக்கி அன்ஷிதா ரொம்ப அழகாக இருந்தாங்க. எத்தனை பேருக்கு அது அப்படி தோணுச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.